ஹாய், சாப்பிட்டீங்களாம்மா? ம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இருக்கேன். Okay, very nice. லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஹாய் கருப்பு தேவதை, thank you. நான் ரீல்ஸ் போட்டிருக்கேன், பாருங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணு லைக் போடுங்க தயவு செய்து. சிரிச்சா செம்ம அழகா இருக்கீங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you, thank you so much. லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் லைக் போடுங்கப்பா. எஸ், ஓகே. சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிடல சாப்பிடல, இனிமேல் சாப்பிடணும். இப்பதான் காஃபி குடித்தேன். போட்டுட்டேன். ஓகேம்மா, like okay okay, thank you. போடாதவங்கள சொன்னேன். என்ன ஒரு சென்னை? எவ்வளோ பேர் பேட் கமெண்ட் பண்ணுறான், அங்கே போய் மூட காட்ட வந்துட்டியா? ఇక్కడ ஹரி, யாருக்கு கமெண்ட் பண்றீங்க? என்ன கிட்ட கணக்கு கணக்கு கமெண்ட் பண்றீங்களா? என்ன கமெண்ட் பண்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. அவ்வளோ பெருசா இது பண்றீங்க. ஹாய் கைப்புள்ள, வாங்க வாங்க. ஹாப்பி சண்டே. அழகு செல்லம் நீங்க. Thank you. நீங்க அவ்வளோ அழகு. Thank you. Okay okay. Hari புரிஞ்சிச்சு யாருக்கு பண்றீங்கன்னு. அவனை பிளாக்ல போடணுமா?
புரிஞ்சிச்சு ஹரி, புரிஞ்சிச்சு. இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? சண்டே ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, சாம்பார் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? Hello, hi. இன்னைக்கு லைவ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு கால் ஹவர் தான் லைவ்ல இருப்பேன். அதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, meeting, family meeting. Chennai Chennai Velachery. நான் மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன். பார்சல் அனுப்பவா? இல்லை, பார்சல் அனுப்பிச்சாலாம் சாப்பிட மாட்டேன். நாற்பத்தி எட்டு நாளுக்கு நான் சாப்பிட மாட்டேன்.